இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆமாம் கைஸ், Bigg boss season 9ஓட எனக்கான ப்ரமோ 2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா திவ்யா இருக்காங்க இல்லையா, வேறு லெவல் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். முன்னாடி வந்து பாரு வந்து சம்மந்தமே இல்லாத சில விஷயங்களுக்கு வந்து இந்த மாதிரி கத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் திவ்யா வந்து நியாயமான சில விஷயங்களுக்காக சண்டை போடுறாங்க. அதை வந்து நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா துஷார் அண்ட் திவ்யா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் வந்து சண்டை. என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலனுக்காக பாருவோ துஷாரோ யாரோ வந்து சப்போர்ட் பண்ணி வராங்க. ஆனால் திவ்யா வந்து அதை என்ன கேட்குறாங்கன்னா, வாட்டர் மெலன் சாருக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க, ஏன் எனக்கு ஒரு பிரச்சனை நடக்கிற போது ஏன் நியாயத்தை கேட்க யாருமே வரலை அப்படின்ட்டு அவங்க வந்து கேட்டு சண்டை போடுறாங்க. இதில் நடுவில் கம்ருதீன், அரோரா அவங்கெல்லாம் வந்து ஓவராக வாலாட்டுற போது திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பேசணும் பேசக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சு நீங்கள் பண்ணுனீங்களா இல்லை, பட் எனக்கு சொல்ல வரீங்க அப்படின்ட்டு சில விஷயங்களை சொல்லி வந்து திட்டுறாங்க. இதில் வந்து துஷார் வந்து நடுவில் வந்து எச்சி தெறிக்க பேச உனக்கு மேனஸ் இல்லையா அந்த மாதிரியும் திவ்யா வந்து திட்டுறாங்க. பிறகு யாரோ சொல்லுறாங்க, லிவிங் ஏரியாவில் Bigg boss சொல்கிற போது வந்து இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கக்கூடாதுன்ட்டு. அதுக்கு திவ்யா சரியான பாயிண்ட்டை வந்து எடுத்து வைக்கிறாங்க. என்னென்னா, முன்னாடியெல்லாம் Bigg boss கூப்பிட்ற போது நீங்கள் வந்து நின்றீங்களா யாராவது, இதுக்கு எல்லோரும் சொம்பு தூக்கிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த இடத்துல திவ்யா அப்படி பேசினது கரெக்டான ஒரு விஷயம். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.